Jesus கிறிஸ்துவ நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சங்கீதம் அத்தியாயம் 19லிருந்து 13 வாழ்க்கை பாடங்கள், 13 Life Lessons from Psalm Chapter 19. தொடர்ச்சியாக சங்கீத புஸ்தகத்துல இருக்கின்ற ஒவ்வொரு அதிகாரத்திலையும் தேவன் நமக்கு கொடுத்திருக்கின்ற வாழ்க்கை பாடங்களை பார்க்கிறோம். தேவன் இப்படிப்பட்ட ஒரு மனிதனா தான் நம்ம இருக்கணும்னு விரும்புறாரு. இது எல்லாத்தையும் வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா வேதத்துல நமக்கு தெளிவா சொல்லி கொடுத்துட்டு வராருங்க. சங்கீதத்துல ஏராளமான விஷயங்கள் உண்டு, நமக்கு தேவையான விஷயங்கள் அதை தான் வந்து நம்ம பார்க்கிறோம். முதலாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து வானத்தை பார்க்கும்போது அதுவே தேவனோட மகிமை எவ்வளவு பெருசு அப்படின்றது நமக்கு சொல்லி கொடுக்கணும். இந்த வானத்தை இவ்வளவு அருமையா பிரமிக்கத்தக்க விதத்துல படைச்சிருக்கிறாருனாக்கா அப்ப தேவன் எவ்வளவு பெரியவரா இருக்கணும், எவ்வளவு கேலக்சிஸ் இருக்குது, எவ்வளவு ஸ்டார்ஸ் இருக்குது இல்லைங்களா? இந்த யூனிவர்ஸே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்குதுங்க பார்க்கறதுக்கு. சன்னு நம்ம பார்க்கும்போது அமேசிங்கா ஒரு ஃபீல் பண்றோம் இல்லைங்களா? மூன் பார்க்கும்போது ஃபேசினேட் ஆகுறோம். இன்னும் நிறைய விஷயங்களை வந்து சயின்டிஸ்டுங்க கண்டுபிடிச்சிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் படைத்தவர் எப்படி இருக்கணும், அவரோட மகிமை எவ்வளவு பெருசு அப்படின்றத இதை பார்க்கும்போதே நம்ம வந்து உணரலாம். சகோதர சகோதரி, சங்கீதம் 19ஆம் அதிகாரம் 1-4 அருமையான வசனங்கள். வானங்கள் தேவனுடைய மகிமையை அறிவிக்கின்றன, ஆகாயம் அவருடைய கரங்களின் கிரியை அறிவிக்கிறது. பாத்தீங்களா, அவருடைய மகிமையை வந்து தெரிவிக்குதுங்களா. அவருடைய கரங்களோட கிரியை எவ்வளவு பெருசு அப்படின்றது வானங்களை பார்த்தா நமக்கு தெரியும் அப்படின்ட்டு வசனம் சொல்லுது. நாள்தோறும் வார்த்தைகளை பொழிகிறது, இரவு தோறும் அறிவை வெளிப்படுத்துகிறது. தேவனுடைய அறிவு எவ்வளவு பெருசுன்ட்டு இன்னுமே வந்து சயின்டிபிக் ரிசர்ச் பண்ண பண்ண ஏராளமான விஷயங்கள் வந்து வெளிப்படுதுங்க இல்லைங்களா? கம்ப்ளீட்டா வந்து நமக்கு வெளிப்படலை. வானம் எப்படி, அதுல இருக்கிற வான மண்டலங்கள் எப்படி, ஸ்டார்ஸ் எப்படின்ட்டு இன்னும் கம்ப்ளீட்டான நாலேஜ் வந்து நமக்கு வந்து வெளிப்படலைங்க. எவ்வளவு ஸ்டார்ஸ்ன்னு கூட இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் எண்ண முடியல. ஆனா தேவன் எப்படிப்பட்டவருங்க, ஒரு ஒரு ஸ்டாருக்கும் ஒரு நேம் வச்சிருக்கிறாரு, பேர் சொல்லி அழைக்கிறாருன்னு வசனம் இருக்குதுங்க. எவ்வளவு பெரிய தேவன். பேசும் மொழி இல்லை, வார்த்தைகளும் இல்லை, அவர்களின் சத்தம் கேட்கப்பதுவும் இல்லை. அவர்களின் சத்தம் பூமியெல்லாம் போயிற்று, அவர்களின் வார்த்தைகள் உலகத்தின் எல்லைகளிலும் சென்றன. அவைகளின் அவர் சூரியனுக்காக ஒரு கூடாரத்தை அமைத்தார். பாத்தீங்களா, சூரியனுக்கு ஒரு கூட வைத்திருக்கிறாருங்க. சூரியனை பார்க்கும் போதே நம்ம வந்து பிரமிக்கின்றோம், இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து தேவன் எப்படி படைத்திருக்குவார். அதோட உஷ்ணத்தை நம்ம இங்கத்துல இருந்தே தாங்க முடியலங்க சம்மர் டைம்ல எல்லாம் இல்லைங்களா? அதோட வெளிச்சத்தை நம்ம டைரக்டா பார்க்க முடியறதில்லைங்க, கண்ணு வந்து கூசுது, டைரக்டா நம்ம வந்து பார்க்க முடியாது. அந்த மாதிரி தேவன் படுத்திருக்கிறாருனாக்கா தேவனுடைய மகிமை எவ்வளவு பெருசா இருக்கும், தேவன் எவ்வளவு பெரிய ஞானி இல்லைங்களா? அவருக்கு நிகர் அவர் மட்டும்தான் அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கலாங்க. ரெண்டாவது விஷயம் பார்க்கும்போது, இந்த ஒரு உலகத்தை தேவன் எப்படி படைத்திருக்கிறாருனாக்கா ரொம்ப கிரமமா ஒரு ஆர்டரா வந்து படைச்சிருக்கிறாருங்க. ஒரு ஒழுங்கு இருக்குது. நம்ம வாழ்க்கையிலேயே வந்து ஒழுங்கு இருக்கணுங்க, எப்படி வேணா வாழணும்ட்டு இல்லைங்க, ஒரு டிசிப்ளின் இருக்கணும் லைஃப்ல.
எல்லாமே தேவன் வந்து ஒரு ஆர்டரா செய்யணும்னு தான் விரும்புறாரு இல்லைங்களா? சங்கீதம் 19ஆம் அதிகாரம் 4-6 நம்ம பார்க்கலாங்க. Psalm chapter 19 4-6. அவர்களின் சத்தம் பூமியெல்லாம் போயிற்று, அவர்களின் வார்த்தைகள் உலகத்தின் எல்லைகளிலும் சென்றன. அவைகளின் அவர் சூரியனுக்காக ஒரு கூடாரத்தை அமைத்தார். அது தன் அறையிலிருந்து வெளிவரும் மணமகனுக்காகவும் தன் ஓட்டத்தை மகிழ்ச்சியோடு ஓடும் வல்லவனுக்காகவும் வெளிப்படுகிறது. என்ன ஒரு அருமையான வசனங்கள் பாத்தீங்களா? ஒரு கூடாரம் வந்து சூரியனுக்காக தேவன் அமைத்திருக்கிறாரு. எல்லாமே வந்து அவ்வளவு ஆச்சரியமா இருக்குது என்று விவரிச்சுட்டே வர்றாருங்க. எல்லாமே ஒரு ஆர்டரா வந்து தேவன் படைத்திருக்கிறாருங்க. இவ்வளவு ஸ்டார்ஸ் தான் இருக்கணும், சன் இப்படிதான் ரொட்டேட் ஆகணும், மூன் வந்து இந்த நேரத்துல தான் வரணும், வானத்துல எல்லா விஷயமும் இப்படிதான் நடக்கணும், கேலக்சிஸ் இவ்வளவு இருக்கணும், எல்லாமே தேவன் வந்து கிரமமா பண்ணியிருக்கிறாரு. சோ அவருடைய கிரியேஷன்லயே வந்து இவ்வளோ கிரமமா பண்ணியிருக்கிறவரு, அவருடைய கிரியேஷன்ல ரொம்ப முக்கியமான கிரியேஷன் வந்து நம்ம எவ்வளவு ஆர்டரா இருக்கணும்னு தேவன் விரும்புறாரு இல்லைங்களா? டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். ஒரு ஒழுங்கு இருக்கணும் நம்ம லைஃப்ல. அது வானத்தின் ஒரு எல்லையிலிருந்து உதிக்கிறது, அதன் சுற்றுப்பாதை மறுபுற எல்லையிலே இருக்கிறது, அதன் சூட்டிலிருந்து மறைக்கத்தக்கது ஒன்றுமே இல்லை. அது ஒரு சர்க்கியூட்ல வந்து சுத்திட்டே இருக்குங்க சன்னு இல்லைங்களா? சோ இது வந்து கிரமமா நடக்குது. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவன் சிருஷ்டித்த எல்லா விஷயங்களும் ஒரு ஆர்டரா வந்து நடந்துட்டே இருக்குதுங்க இல்லைங்களா? தேவனுடைய கட்டளையை வந்து ஃபாலோ பண்ணுது. அவர் சிருஷ்டித்த நாள் முதல் இன்னைக்கு வரைக்கும் எல்லாமே கரெக்டா போயிட்டு இருக்குதுங்க. ஆனா மனிதனாக நம்ம தான் என்ன பண்றோம், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம அப்பப்ப வந்து தேவனுடைய வார்த்தையை மீறி என்ன பண்றோம், தவறான வழிகள்ல போறோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்க சகோதர சகோதரி. அவரோட நாமத்தை வந்து மகிமைப்படுத்தணுங்க. மூணாவது பாடம் நம்ம பார்க்கும்போது, இந்த வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கைய வந்து உடைச்சு போடும். ஆனா தேவனுடைய வார்த்தை என்ன பண்ணுங்க, எல்லாத்தையும் வந்து ரீஸ்டோர் பண்ணும் இல்லைங்களா? மீட்டு எடுக்கிறது என்ன, தேவனுடைய வார்த்தை. தேவனுடைய வார்த்தை இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில நம்பிக்கையே கிடையாதுங்க. அந்த நம்பிக்கை வருது இந்த வார்த்தையில இருந்து தான். நம்மளுக்கு ஒரு உத்வேகம் வருது இந்த வார்த்தையில தான் இல்லைங்களா? நம்மளுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட் வருது இந்த வார்த்தையில தான். இதை வந்து நம்ம மறந்துடவே கூடாதுங்க. சங்கீதம் 19ஆம் அதிகாரம் 7வது வசனம், Psalm chapter 19:7. கர்த்தருடைய நியாயப்பிரமாணம் பூரணமானது, அது ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது. பாத்தீங்களா? சில சமயம் என்ன ஆகுதுனாக்கா, சில பேருக்கு சூசைடல் தாட்ஸ் எல்லாம் வந்துடும் லைஃப்ல நடக்கிற எக்ஸ்ட்ரீமான சில விஷயங்களால இல்லைங்களா? ஆனா வசனத்தினால நிறைய பேர் வந்து அந்த தாட்ல இருந்து வெளியே வந்திருக்கிறாங்க. இல்ல தேவனுக்காக வாழணும், தேவன் நிச்சயமாக வழி நடத்துவாரு, இவ்வளவு கம்ஃபர்ட் இருக்கு வசனத்துல, வசனத்துல இவ்வளவு வாக்குத்தத்தத்தை தேவன் கொடுத்திருக்கிறாரு, இந்த மாதிரி தவறான எண்ணத்துல நம்ம போகக்கூடாது அப்படின்ட்டு பாசிட்டிவான தாட்டுக்குள்ள வந்தவங்க ஏராளமான பேருங்க சகோதர சகோதரி. கர்த்தருடைய சாட்சியம் நிச்சயமானது, அது எளியவர்களை ஞானியாக்குகிறது. பாத்தீங்களா? எளியவர்களுக்கு ஒரு ஞானத்தை இந்த ஒரு வசனம் தான் வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆக்குதுங்க. ஏன்னா எவ்வளவு பெரிய ஊழியக்காரங்க நம்ம வந்து பார்த்துருக்குறோம், யாருமே வந்து ரொம்ப வெல் ஸ்டடிடோ இல்லைங்களா, ரொம்ப பெரிய பேக்ரவுண்ட்ல வந்தவங்க கிடையாதுங்க. தேவன் வந்து அவங்கள பெரிய ஆள் ஆக்குறாரு.
தேவன் அவரோட பரிசுத்தாவியை கொடுத்து என்ன பண்றாருங்க, ஆச்சரியமான வார்த்தைகள் வந்து பேச வைக்கிறாருங்க சகோதர சகோதரி. இதுதான் நிதர்சனமான உண்மை. Bible லே ஏராளமான எக்ஸாம்பிள்ஸ் நம்ம வந்து பார்க்கலாங்க. நாலாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவனுடைய கட்டளைகள் என்ன பண்ணுதுனாக்கா நம்மளுக்கு ஞானத்தை கொடுக்குதுங்க. இந்த உலகத்துல வந்து நம்மளுக்கு கன்ஃபியூஷன் தான் வரும். ஏன்னா நூறாறு ஒப்பீனியன்ஸ் இருக்குதுங்க. அந்த ஒப்பீனியன்ஸ்குள்ள நம்ம போனோம்னு வச்சுங்களேன், நம்ம ஒரு குழப்பத்துல தான் வரும். ஆனா தேவனுடைய வார்த்தைகள் சரியான வழியை காமிச்சு நம்மளை ஞானியாக்குறது தேவனுடைய வசனம் தான். சங்கீதம் 19ஆம் அதிகாரம் 7வது வசனம், Psalm chapter 19:7, கர்த்தருடைய நியாயப்பிரமாணம் பூரணமானது, அது ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது. கர்த்தருடைய சாட்சியம் நிச்சயமானது, அது எளியவர்களை ஞானியாக்குகிறது. பாத்தீங்களா, எளியவர்களை என்ன பண்ணுங்க, ஞானியாக்குறது தேவனுடைய வசனம் தாங்க. ஐந்தாவது பாடம் நம்ம பார்க்கும்போது தேவனுடைய வழிநடத்தல் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில மனமகிழ்ச்சியை கொண்டு வரும் இல்லைங்களா? உலகத்தின் வழிநடத்துக்குள்ள நம்ம போனோம்னாக்கா கடைசியில வந்து மரணம் தான். அதுல வந்து ஒரு பிளஷர் தான் கிடைக்குமே தவிர வேற எதுவுமே அதுல பெனிஃபிட் கிடையாதுங்க சகோதர சகோதரி. தேவனுக்குள்ள நம்மளுக்கு கிடைக்குது பாருங்க அந்த மனமகிழ்ச்சி, அது நித்திய மனமகிழ்ச்சி. இயேசு கிறிஸ்து சொல்றது போல அந்த ஒரு சந்தோஷத்தை யாருமே நம்ம மனசுல இருந்து எடுக்க முடியாது. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த சந்தோஷம் நம்மளுக்குள்ளேயே இருக்கும். அப்போஸ்தலனாகிய பவுலும் சைலஸும் வந்து ஜெயில இருக்கும் போது கூட மனமகிழ்ச்சியா இருந்தாங்க. காரணம், தேவனுடைய வழிநடத்தல் கூட வந்து அவங்க இருந்தாங்க. நம்ம தேவனுடைய கைடன்ஸ் இருந்தோம்னு வச்சுங்களேன், எப்போதுமே ஒரு சந்தோஷம் தாங்க. உலகத்துல கிடைக்கவே கிடையாது இந்த சந்தோஷம் இல்லைங்களா? அவ்வளவு பெரிய வாக்குத்தத்தங்கள் உண்டுங்க சகோதர சகோதரி. சங்கீதம் 19ஆம் அதிகாரம் 8வது வசனம், கர்த்தருடைய கட்டளைகள் நேர்ந்தவை, அவை இதயத்தை மகிழ்விக்கின்றன. பாத்தீங்களா, இதயத்துக்கு ஒரு சந்தோஷம் வருதுங்க இல்லைங்களா? God only can satisfy a man's heart ஒரு கோட் இருக்கு இல்லைங்களா? 100% சாட்டிஸ்பாக்சன் சந்தோஷம் வந்து தேவன் கிட்ட தான் நம்மளுக்கு கிடைக்கும். பரிபூர்ண அவர்கிட்ட தான் இருக்குதுங்க. ஏன்னா இந்த லைஃப் வந்து டெம்பரரி நமக்கு. இந்த லைஃப்ல நம்ம என்ன போராட்டம் செஞ்சாலும் அது டெம்பரரி தான், சந்தோஷமா டெம்பரரி தான் இந்த உலகத்துல. ஆனா தேவனுடைய கைடன்ஸ் எப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள்னாக்கா நித்திய மனமகிழ்ச்சிக்குள்ளான ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு உண்டு, சமாதானம் நமக்கு உண்டு. தேவன் அந்த மேலான சமாதானத்தை நமக்கு தராருங்க, ஒரு பாதுகாப்பு தராருங்க இல்லைங்களா? எப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள், பரலோகத்துக்கு போக போறோம் இல்லைங்களா? நம்ம வந்து நித்திய நித்தியமா இருக்க போறோம் தேவன் கூட போது நம்மளுக்கு ஒரு ரொம்ப பெரிய சந்தோஷம் கிடைக்குதுங்க. பரிசுத்தாவின் பலனும் நமக்கு கிடைக்குதுங்க. இதோட பெரிய சந்தோஷம் என்ன வேணுங்க? ஆறாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவனுடைய வார்த்தை நம்மளுடைய பாதைக்கு வந்து ஒரு வெளிச்சத்தை வந்து காட்டும். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய பார்வையை வந்து அது வந்து பரிசுத்தம் ஆக்கிட்டே வரும் இல்லைங்களா? சுத்திகரிச்சுட்டே வரும். தேவனுடைய வார்த்தையை நம்ம கேட்க கேட்க தவறான விஷயம் எல்லாம் நம்ம லைஃபை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா போகும். நம்ம செய்யணுன்ற எண்ணம் வந்தா கூட அந்த வார்த்தை வந்து நம்மளை கேள்வி கேட்கும். இதுதான் தேவன் வசனத்தை வச்சு நம்ம சுத்திகரிக்கிற விதம்.
பாதைக்கு ஒரு வெளிச்சமா அது இருக்கும். ஏன்னா நம்ம எப்படி எப்படியோ நடந்திருப்போம். ஆனா வசனம் என்ன சொல்லுது? இந்த வழியில போ, இந்த வழியில போகாத, இது தவறான வழி, இப்படி பேசு, இப்படி பேசாத அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கைட் பண்ணிட்டே வரும் இல்லைங்களா? தேவன் இப்படித்தான் நம்மளை வழி நடத்துறார். சங்கீதம் 19ஆம் அதிகாரம் 8வது வசனம், சாம் சாப்டர் 19:8 கர்த்தருடைய கட்டளைகள் நேர்ந்தவை, அவை இதயத்தை மகிழ்விக்கின்றன. கர்த்தருடைய அஞ்சனை தூய்மையானது. பாத்தீங்களா? அவருடைய வார்த்தைகள் தூய்மையானது, அது கண்களை வெளிச்சப்படுத்துகிறது. கண்கள், நம்மளுடைய கண்களுக்கு வெளிச்சம் தேவனுடைய வார்த்தை மட்டும்தாங்க. நம்மளை என்லைட்டன் பண்றது தேவனுடைய வார்த்தை தான் இல்லைங்களா? நமக்கு புத்தி சொல்றது தேவனுடைய வார்த்தை. அதனால்தான் தேவனுடைய வார்த்தையை வெளிச்சத்துக்கு வந்து கம்பேர் பண்றாங்க. ஏழாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவனுடைய பயம் நம்மளை எதுக்கு கொண்டு போய் விடும்னு பாத்தீங்கன்னாக்கா, பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை கொண்டு போய் விடும். தேவனோட பயம் இல்லைன்னு வச்சுங்களேன், எப்படி வேணா இருக்கலாம், யார் நம்மளை கேக்குறாங்க, எப்படி வேணா வாழ்ந்துட்டு மறிச்சிடலான்ற எண்ணம் வரும். ஆனா தேவனுடைய பயம் மனசுல இருந்தாதான் நான் இப்படி பண்ணக்கூடாது, தேவன் பார்த்துட்டே இருக்கிறாரு, தேவனோட பரிசுத்தாவி எனக்குள்ள வாசமா இருக்குது, நான் எப்படி இந்த மாதிரி அசுத்தமான காரியத்தை செய்ய முடியும்? இப்ப யோசேப்பு என்ன சொல்றாருன்னு, நான் எப்படி இவ்வளவு பெரிய பொல்லாப்ப என்னுடைய தேவனுக்கு விரோதமா பண்ணட்டும் அப்படின்னு தான் சொல்றாருன்னு. அந்த அம்மா கிட்ட தப்பு செய்யாம இந்த ஒரு வார்த்தையை சொல்றாருங்க, என்னுடைய எஜமானுக்கு விரோதமா எப்படி நான் பாவம் செய்வேன் அப்படின்னு சொல்லாம, தேவனுக்கு விரோதமா நம்ம எப்படி பாவம் செய்ய முடியும் அப்படின்ட்டு கேட்கிறாரு. நம்ம செய்கின்ற எல்லா பாவமும் தேவனுக்கு விரோதமா செய்கின்ற பாவம் தான், அவருடைய வார்த்தைக்கு விரோதமா செய்கின்ற பாவம் தான். அதனால ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுங்க சகோதர சகோதரி. தேவனோட பயம் ஆழமா இருக்கும். அப்பதான் வந்து ஞானமே நம்ம வந்து பெற்றுக்கொள்ள முடியும். எது பாவம்ன்றது அப்பதான் நமக்கு தெரியும். சங்கீதம் 19ஆம் அதிகாரம் 9வது வசனம், சாம் சாப்டர் 19:9 கர்த்தருக்கு பயப்படுவது தூய்மையானது. பாத்தீங்களா? கர்த்தருக்கு பயப்படுவதுதான் தூய்மையானது, அது என்றென்றைக்கும் நிலை நிற்கிறது. அந்த தூய்மை நம்ம வாழ்க்கையில வரணும்னா கர்த்தருக்கு பயப்படணுங்க சகோதர சகோதரி. எட்டாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவனுடைய வார்த்தை நம்ம இந்த உலகத்துல சம்பாதிக்கின்ற எல்லா சொத்துக்களை விட ரொம்ப ரொம்ப வேல்யூபிளான விஷயம் இல்லைங்களா? நம்ம இந்த உலகத்துல பணம் சம்பாதிக்கலாம், ஆஸ்தி சம்பாதிக்கலாம், அது வந்து நித்திய ஜீவனை வந்து கொடுக்காதுங்க. ஆனா தேவன் கொடுக்கின்ற வார்த்தை இருக்குது பாருங்க, அந்த வார்த்தை தான் வந்து நித்திய ஜீவனை நமக்கு தரும். நித்திய ஜீவனா என்னன்னாக்கா, Bible வசனத்தை வச்சுதான் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். பரிசுத்தாவி நம்ம வாழ்க்கையில அதிகமா வரணும்னாக்கா வசனத்தை படிச்சாதான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். தேவன் யாருன்றதே வந்து அந்த வசனத்தின் மூலியமா தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அந்த வசனம் தான் ரொம்ப ரொம்ப வேல்யூபிள். வசனம் இல்லைன்னு வச்சுங்களேன், நம்ம வாழ்க்கையில ஜீவனே கிடையாதுங்க. சங்கீதம் 19ஆம் அதிகாரம் 10வது வசனம், சாம் சாப்டர் 19:10லங்க, அவை பொன்னிலும் மிகுந்த தூய்மையான பொன்னிலும் விரும்பத்தக்கவை, அவை தேனிலும் தேன் கூட்டின் சொட்டுகளிலும் இனிமையானவை. பாத்தீங்களா? அது வந்து பொன்னிலும் ரொம்ப ரொம்ப விரும்பத்தக்கவையா இருக்கணும். ஆனா இன்னைக்கு நம்ம யோசிச்சு பார்க்கணும், பணத்துக்கும் சொத்துகளுக்கும் நம்ம கொடுக்கின்ற முக்கியத்துவம் தேவனுடைய வசனத்துக்கு கொடுக்கின்றோமா? வேலைக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவம் வசனத்துக்கு கொடுக்கின்றோமா? எல்லாத்தையும் பார்க்கிலும் வசனத்தை தான் நம்ம வந்து நேசிக்கணுங்க சகோதர சகோதரி. அதுதான் நித்திய ஜீவனுக்கு நம்மளை வந்து கொண்டு போய் சேர்க்க போகின்றது. இந்த உலகத்துல நம்ம சரியான வாழ்வு வாழணும்னா வசனம் இல்லைன்னா முடியாதுங்க. அதுக்கு முக்கியத்துவத்தை நம்ம வாழ்க்கையில கொடுத்தே ஆக வேண்டும். ஒன்பதாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவனுடைய வார்த்தை நம்மளுக்கு வந்து நிறைய தடவை வந்து வார்னிங் தரணும். இந்த வழியில போ, இந்த வழியில போவாத. அது மட்டும் இல்லாம நமக்கு பாதுகாப்பும் தேவனுடைய வார்த்தை தான். எப்படின்னாக்கா, தேவனுடைய பாதுகாப்பை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னாக்கா நம்ம என்ன செய்யணுன்ட்டு வசனத்துலதான் இருக்குது இல்லைங்களா? தவறான வழியில நம்ம எப்படி விடணும் அப்படின்ற கைட்லைன்ஸ் வசனத்துலதான் இருக்குது இல்லைங்களா? எல்லா பாதுகாப்பும் வசனத்துல இருக்குது. சோ அதை நம்ம படிக்கலன்னு வச்சுங்களேன், பாதுகாப்பா எப்படி இருப்பதுன்ட்டு நம்மளுக்கு தெரியாது. சோ இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்குது தேவனுடைய வசனத்துக்கு. வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கலன்னா நம்ம வாழ்ற வாழ்க்கையை வேஸ்டா போயிடுங்க சகோதர சகோதரி. சங்கீதம் 19ஆம் அதிகாரம் 11வது வசனம், Psalm chapter 19:11. அவற்றினாலே உமது ஊழியக்காரன் எச்சரிக்கப்படுகிறான். பாத்தீங்களா? நம்ம எச்சரிக்கப்படுகிறோமா? எவ்வளவு எச்சரிக்கை கொடுக்குறாங்க தேவன் வசனத்தின் மூலியமாக, ஊழியக்காரங்க மூலியமாக எச்சரிப்பு கொடுத்துட்டே இருப்பாங்க தேவன். நம்ம அந்த எச்சரிப்பு எடுக்கணுங்க. வசனத்தின் மூலியமா வருகின்ற எச்சரிப்பை ரொம்ப ரொம்ப சீரியஸா எடுக்கணும் நம்ம. அவைகளை காத்து கொள்வதில் பெரிய பலன் உண்டு. அதை காத்து கொண்டோம்னு வச்சுங்களேன், நமக்கு ரொம்ப பெரிய பலன் உண்டு, ப்ரொடெக்ஷன் உண்டு நம்ம லைஃப்ல. நம்ம வந்து அசட்டை பண்ணக்கூடாதுங்க தேவனுடைய எச்சரிப்பை. 10வது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம எல்லோருக்குள்ளும் தவறான சில விஷயங்கள் உண்டுங்க. அது வந்து யாருக்கும் தெரியாம ரகசியமா இருக்கலாம், ஆனா தேவனுக்கு தெரியும். இதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். அக்செப்ட் பண்ணிக்கினாதான் இதுல இருந்து நம்ம வந்து வெளியே வர முடியுங்க. இங்க தாவீது ராஜா என்ன பண்றாருங்க, வாயால அறிக்கையிடுறாருங்க, மறைமுகமான பாவத்தை கூட சொல்றாரு. சங்கீதம் 19ஆம் அதிகாரம் 12வது வசனம், Psalm chapter 19:12, தன் தவறுகளை யார் உணர முடியும்? மறைந்த பிழைகளிலிருந்து என்னை தூய்மையாக்கும். பாத்தீங்களா? ஹிடன் ஃபால்ட்ஸ், எனக்குள்ள மறைந்திருக்கின்ற தவறுகள் உண்டு தேவனே, அதுல இருந்து என்னை வெளியே வர செய்யுங்க அப்படின்ட்டு கேக்குறாரு. நம்ம எந்த அளவுக்கு வந்து இதற்காக ஜெபம் செய்திருக்கின்றோம் யோசிச்சு பார்க்கணும். நமக்குள்ள இருக்குதுங்க ஹிடன் ஃபால்ட்ஸ், எல்லாருக்குள்ளும் இருக்குது. அது யாருக்குமே தெரியாதுங்க, தேவனுக்கு மட்டுமே தெரியும். சோ அதனால அவர்கிட்ட போய் நம்ம கேட்கணும். 11வது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, டிசிப்ளின் இல்லைனாக்கா நம்ம வந்து மனப்பூர்வமா செய்கின்ற பாவத்துல இருந்து வெளியே வர முடியாது. நம்ம வாழ்க்கையில டிசிப்ளின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? டிசிப்ளின் இருந்தாதான் நம்ம வந்து பாவத்துல இருந்து வெளியே வர முடியும். சிக்ஷை இல்லைன்னா நிச்சயமா முடியாது இல்லைங்களா? எல்லா விஷயத்துலயும் டிசிப்ளின் இருக்கணும் இல்லைங்களா? கரெக்டான டைம்ல ஜெபம் பண்றது, தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லைங்களா? நம்ம ரொம்ப ரொம்ப செல்ஃப் கண்ட்ரோலா வாழ்வது, இதுக்கு எல்லாத்துக்குமே அடிப்படை என்னங்க? டிசிப்ளின். அந்த டிசிப்ளின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சங்கீதம் 19ஆம் அதிகாரம் 13வது வசனம், Psalm chapter 19:13, திடமான பாவங்களிலிருந்து உமது ஊழியக்காரனையும் காத்தருளும், அவைகள் என்னை ஆளக்கூடாது. அப்பொழுது நான் குற்றமற்றவனாகவும் பெரிய மீறுதலிலிருந்து தூய்மையாகவும் இருப்பேன். பாத்தீங்களா? சோ என்னை நீங்க காத்துக்கொள்ளுங்க தேவனே அப்படின்றாரு. சோ இதுல இருந்து நம்ம வெளியே வரணும்னாக்கா என்ன வேணும்? நம்ம கிட்ட அந்த ஒரு டிசிப்ளின் வேணுங்க. தேவன் அதை தான் எதிர்பார்க்கிறாரு. தேவன் வந்து நம்மள ரோபோ மாதிரி அப்படியே மாத்திட மாட்டாரு இல்லைங்களா? பாவத்துல இருந்து வெளியே கொண்டு வர மாட்டாரு. நம்ம அதற்காக எவ்வளவு முயற்சிக்கிறோம், செல்ஃப் கண்ட்ரோலை எவ்வளவு நம்ம வந்து வளர்த்துக்கிறோம். தேவனோட பலத்தை பெற்றுக்கொண்டுதான் இதெல்லாம் வளர்த்துக்க முடியும். ஆனா இதுக்கு நம்ம முயற்சி எடுக்கணுங்க. அப்படியே உட்காந்துட்டு என்னை வந்து பாவத்துல இருந்து வெளியே கொண்டு வாங்க கொண்டு வாங்கனாக்கா தேவன் கொண்டு வர முடியாதுங்க இல்லைங்களா? நம்மளே வந்து பாவத்துக்கு எல்லா விதத்துலயும் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பாவம் செய்துட்டு தேவனே என்னை ஏன் ரட்சிக்கலைன்னு கேட்கறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை இல்லைங்களா? நம்ம அவாய்ட் பண்ணுங்க சர்டன் திங்ஸ் நம்ம லைஃப்ல இல்லைங்களா? ஒரு இடத்துல பாவமான விஷயங்கள் இருக்குதுன்னா அங்க போறதை நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும் இல்லைங்களா? சில பேர் வந்து கெட்ட பேச்சு பேசுற இடத்துல வந்து நம்ம போகாம அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்மளுக்கு அந்த மாதிரி டெம்டேஷன் வருங்க. ஆபாசமான சில விஷயங்கள் நடக்கிற இடத்துக்கு நம்ம அவாய்ட் பண்ணுங்க இல்லைங்களா? குடிக்கிற ஹேபிட் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், குடிக்கிறவங்க கூட பேசுறதை அவ்வளவு அவாய்ட் பண்ணிக்கணுங்க. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணாதான் நம்ம தவறுல இருந்து வெளியே வர முடியுங்க சகோதர சகோதரி. 12வது விஷயம் என்னன்னு பார்க்கும் பொழுது, தேவன் வந்து நம்ம பரிசுத்தமான வார்த்தைகளை பேசணும், பரிசுத்தமான சிந்தைகளை வந்து சிந்திக்கணும் அப்படின்ட்டு தான் நினைக்கிறாரு இல்லைங்களா? உள்ளத்துல கூட பரிசுத்தம் இருக்கணும், பேசுற வார்த்தைகளை வந்து பியூரிட்டி இருக்கணும்ட்டு தேவன் விரும்புகின்றார். தவறான வார்த்தையோ தவறான சிந்தியோ நம்ம லைஃப்ல இருக்கக்கூடாது இல்லைங்களா? சங்கீதம் 19ஆம் அதிகாரம் 14வது வசனம், Psalm chapter 19:14, என் வாயின் வார்த்தைகளும் என் இதயத்தின் தியானமும் உம்முடைய சன்னதியில் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்க கடவது. கர்த்தாவே, என் பாறையும் என் மீட்பரும் நீரே. பாத்தீங்களா? நீர்தான் என்னுடைய மீட்பர், நீர்தான் என் கண்மலை. நான் பேசுற வார்த்தை, என் இதயத்துல யோசிக்கின்ற அந்த சிந்தை எப்போதுமே வந்து உங்களுக்கு பிளீசிங்கா இருக்கட்டும், சரியா இருக்கட்டும் கேட்கிறாரு. நம்ம இந்த விஷயத்துக்காக எவ்வளவு தடவை ஜெபம் பண்ணியிருக்கிறோம் தினந்தோறும் அப்படின்ட்டு யோசிச்சு பார்க்கணுங்க சகோதர சகோதரி. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? தேவன் எல்லாத்தையும் அறிவாருங்க. தேவனுக்கு மறைவான விஷயம் ஒண்ணு உலகத்துல கிடையவே கிடையாதுங்க. 13வது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவர் ஒருத்தர் தான் நம்மளுடைய மீட்பர், அவர் தான் நம்மளுடைய கண்மலை. வேற எந்த ஹோப்பும் நம்ம லைஃப்ல கிடையாதுங்க. எதை நம்பி நம்ம வாழ முடியுங்க? தேவனை நம்பி மட்டும்தான் வாழணும். அப்போ நம்மளோட லைஃப் கெட்டு போறதுல, நம்ம வந்து அவமானப்படுறதுல இல்லைங்களா, நம்ம வாழ்க்கை வந்து ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையா இருக்கும். சங்கீதம் 19ஆம் அதிகாரம் 14வது வசனம், Psalm chapter 19:14, கர்த்தாவே என் கண்மலையும் என் மீட்பரும் நீரே. பாத்தீங்களா? நீர் ஒருவரே என்னுடைய கண்மலை, நீர் ஒருவரே என்னுடைய மீட்பர், வேற எதன் மேலேயே நான் நம்பிக்கை வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தினந்தோறும் நம்ம வாழக்கடுவாங்க. தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனுடைய சித்தம் இருந்தால் கூடிய சீக்கிரம் இன்னொரு காணொலியில நம்ம எல்லோருமே சந்திக்கலாம். நீங்கள் கொடுக்கின்ற எல்லா ஆதரவுக்கும் நன்றிகள். Thank you so much. ஆமேன். தேவனுடைய நாமத்துக்கு என்றென்றைக்குமே மகிமை உண்டாவதாக.